Kuttyma Tamil T V, Kuttyma Tamil T V, Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற விஷயம், தங்கம் விலை இன்னும் அதிகரிக்குமா அல்லது வரும் வாரங்களில் வரும் நாட்களில் தங்கம் விலை குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கா இல்லையா, அதை பத்தி தான் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணுங்க, பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்கள் பெல் பட்டன் அழுத்தினா தான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்கள் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்கள் நண்பர்கள் உறவினர்கள்கிட்டையும் kuttyma tamil tv சேனலை பற்றி சொல்லி, இந்த சேனலை பற்றி சொல்லி அவங்களே இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரத்தி எழுநூத்தி எழுபது ரூபா. வெள்ளி ஒரு கிராம் வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தேழு ரூபா ஐம்பது பைசா. அதாவது ஆறாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறுல இருந்த டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு ஆறாயிரத்தி எழுநூத்தி எழுபதுக்கு வந்திருக்கு. நாளைக்கு சப்போஸ் விலை குறையுதுன்னா ஆறாயிரத்தி எழுநூறு எழுநூறாவோ ஆறாயிரத்தி எழுநூத்தி ஐம்பதாவோ குறையுமே தவிர டக்குன்னு ஆறாயிரத்துக்கோ அல்லது ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்துக்கோ வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்று சொல்லப்படுகிறது. அதே நேரத்துல வெள்ளி வந்து பாத்தீங்கன்னா எண்பத்தேழு ரூபா ஐம்பது பைசா இருக்கக்கூடிய வெள்ளி நாளைக்கு விலை குறைஞ்சதுன்னா வெறும் எண்பத்தேழு ரூபாயா குறையுமே தவிர டக்குன்னு எண்பது ரூபாய்க்கு வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்று ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. தங்கம் விலை நாளைக்கு சப்போஸ் அதிகரிச்சா ஆறாயிரத்தி எழுநூத்தி எழுபது இருக்கக்கூடிய டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரத்தி எட்நூறு ஆறாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. ஆக மொத்தத்துல வரும் வாரங்களிலும் சரி வரும் மாதங்களிலும் சரி தங்கம் விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக சில செய்தி குறிப்புகள் தெரிவிக்கின்றன. வெள்ளி விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக சில செய்தி குறிப்புகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. இந்த தங்கம் விலை உயர்வுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சர்வதேச முதலீட்டாளர்களின் அதிகப்படியான முதலீடு தங்கத்தின் மீது இருக்கிறதுனாலதான் வந்து பாத்தீங்கன்னா தங்கம் விலை நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே போகுது. இந்த மாசம் முடியும் போது ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, கிட்டத்தட்ட ஏப்ரல் மாசமே முடிய போகுது. இந்த மாசம் முடியும் போது டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் ஏழாயிரம் ரூபாயை எட்டலாம், வெள்ளி ஒரு கிராம் தொண்ணூத்தோரு ரூபா கூட வரலாம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில செய்திகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. நீங்க தங்கம் வாங்கும்போது தங்கமானு பார்த்து வாங்குங்க. நைன் ஒன் சிக்ஸா, ஹால்மார்க் சிம்பிள் இருக்கா, ஆறு டிஜிட் கோடு இருக்கா, இது எல்லாமே பார்த்துட்டு வாங்குங்க. காசு என்ன சும்மாவா வருது? நான் சொன்ன இந்த செய்தி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினாதான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்களிடையே kuttyma tamil tv சேனலை பத்தி சொல்லி, இந்த சேனலை பத்தி சொல்லி அவங்களே இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.